வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோயம்புத்தூர்ல உடையாம்பாளையம் அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் நேற்று போராட்டத்தில் வந்து குதிச்சிருக்காங்க. சாலை மறியல் போராட்டத்தை வந்து நடத்திருக்காங்க. இந்த போராட்டத்துக்கான பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். உடையாம்பாளையத்தில் ஒரு கோவிலுக்கு பக்கத்தில் ஆசிஃபா அப்படிங்கிறவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பிரியாணி கடை வந்து வச்சிருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்த பாஜகவுடைய ஓபிசி பிரிவை சேர்ந்த நிர்வாகி சுப்பிரமணி அப்படிங்கிறவரு, ஏன் இங்கே கடையை வச்சிருக்கீங்க, கோவில் பக்கத்தில் மாமிச கடையை வந்து எதுக்காக வச்சிருக்கீங்க, வேற எங்கேயாவது போய் கடையை வைங்க, இங்கே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமாக பேசியிருக்காரு. உடனே இதன் காரணமாக அந்த ஆசிஃபா அப்படிங்கிறவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க இந்தி கூட்டணி, கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள், திமுகவுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் அந்த பிரியாணி கடை வச்ச ஆசிஃபா அப்படிங்கிறவங்களுக்கு ஆதரவு தெரிவித்து காங்கிரஸ் உடைய சிறுபான்மை பிரிவு எல்லாம் சப்போர்ட் பண்ணி எல்லாம் ஒன்றாக சேர்ந்து துடியலூர் காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுத்துருக்காங்க. என்ன புகார் மனு? இது மாதிரி பாஜகவுடைய நிர்வாகி ஏன் இங்கே கடையை வச்சிருக்க, இங்கே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. காவல்துறை நான்கு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செஞ்சிருக்கு. கொலை மிரட்டல் பிரிவு, மத மோதலை தூண்டுற மாதிரி நடந்துக்கிறாரு அப்படிங்கிற பிரிவு, இது மாதிரி நான்கு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க காவல்துறை. இப்போ இதனை கண்டித்து தான் உடையாம்பாளையம் கிராம மக்கள் போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. கிராம மக்களுடைய டிமாண்டு ரெண்டு. ஒன்று, கோவிலுக்கு பக்கத்துல மாட்டிறைச்சி கடை வந்து போட்டிருக்காங்க, அதை எதிர்த்து தான் அவர் வந்து பேசினாரு. முதல்ல அந்த கடையை வந்து அப்புறப்படுத்தணும், வேற எங்கேயாவது கொண்டு போய் வைக்கட்டும், கோவிலுக்கு பக்கத்துல மாமிச கடை இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒன்று முதல் டிமாண்டு. ரெண்டாவது டிமாண்டு, அந்த சுப்பிரமணி பாஜக நிர்வாகி சுப்பிரமணி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு பார்த்தீங்களா, அதை ரத்து பண்ணணும் அப்படிங்கிற இந்த இரண்டு கோரிக்கைகளை முன்வைச்சு உடையாம்பாளையம் கிராம மக்கள் சாலையில் அமர்ந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? டாபிக் ரெண்டு, தமிழக பாஜக மாநில தலைவர் திமுக அரசாங்கத்தை பார்த்து அடுக்கடுக்காக கேள்வி எழுப்பியிருக்காரு. என்ன கேள்வி எழுப்பியிருக்காரு? பொங்கல் பரிசாக, பொங்கல் தொகுப்பாக கவர்மெண்ட் கொடுக்குது, அதனுடைய மதிப்பு எவ்வளவு தெரியுமா? நூத்தி மூணு ரூபா. இந்த சூம்பி போன கரும்பை வாங்குறதுக்காக மக்கள் வெயில்ல வந்து நடையோ நட நடக்கணுமா? அதுக்கு ஒரு டோக்கன் கொடுத்துருக்கீங்க. எவ்வளவு பொங்கல் பரிசுடைய தொகுப்பு? நூத்தி மூணு ரூபாய்க்காக அதுக்கு ஒரு டோக்கன் கொடுத்து மக்களை வெயில்ல வந்து எதுக்காக அலைய விடுறீங்க? பொங்கல் தொகுப்பு பணம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படணும். கேட்டா நிதி நிலைமை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் குறிப்பிடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சிக்கு வந்த உடனேயே நிதி நிலைமையை சீர் செய்வதற்காக பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்லாம் வந்து போட்டு ஒரு கமிட்டி வந்து போட்டீங்களே, அந்த கமிட்டி வந்து என்ன வேலை பார்த்துச்சு? இன்னும் நாலு வருஷம் வந்துருச்சு ஆட்சிக்கு வந்து, நான்கு வருடங்கள் வந்து கம்ப்ளீட் ஆக போகுது, இன்னும் நிதி நிலைமை சரியில்லை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? தேர்தல் வாக்குறுதியையும் இன்னும் நிறைவேற்றலை, ஏகப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகள் இன்னும் நிலுவையில் இருக்கு. அது இல்லாமல் இன்னொரு பக்கத்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய் கிட்ட கடன் வாங்குறீங்க, அப்படி இருந்தும் நிதி நிலைமை சரியில்லை சரியில்லை அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன?
சரிப்படுத்தணும், இதை வந்து நீங்கள் கொடுக்கணும் ஆயிரம் ரூபாயை அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அண்ணாமலையுடைய பிரஸ் மீட் வைரலாக ஷேர் ஆகுது. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சட்டமன்றத்தில் துரைமுருகன் அவர்கள், மினிஸ்டர் துரைமுருகன் அவர்கள் பேசினது பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தசாமி அவர்கள் ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்னன்னா, அதிமுக ஆட்சியில ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா பணம் வந்து கொடுக்கப்பட்டுச்சு. அப்ப எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் என்ன சொன்னாரு அப்படின்னா, இன்னொரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா போட்டு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும் பொங்கல் பரிசாக, பொங்கல் தொகுப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்ப ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு. இப்ப ஒரு ரூபா கூட பணம் கொடுக்கப்படலையே அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுக்கு துரைமுருகன் என்ன சொல்லியிருக்காருன்னா, தேர்தல் வரும்போது அதிமுக வந்து பணம் கொடுத்தீங்க, இப்ப தேர்தல் காலம் இல்லை, தேர்தல் காலம் வரும்போது நாங்களும் பொங்கல் பரிசுக்கு பணம் கொடுப்போம் அப்படின்னு துரைமுருகன் அவர்கள் பேசியிருக்காரு. துரைமுருகன் அவர்களுடைய பேச்சுக்கு இப்ப எதிர்கட்சிகள் கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம், yogi ஆதித்யநாத் அதிரடி அப்படிங்கிறது மூணாவது டாபிக். உத்தரப்பிரதேசத்துல பிரயாகராஜ்ல மகா கும்பமேளா வந்து நடக்க போகுது. ஜனவரி பதிமூணு ஸ்டார்ட் ஆகுது, பிப்ரவரி இருபத்தி ஆறு முடியுது. நாற்பத்தி ஐந்து நாட்கள் கும்பமேளா நடக்குதா? இப்போ yogi ஆதித்யநாத் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இந்த நாற்பத்தைந்து நாட்கள் நடக்கக்கூடிய மகா கும்பமேளாவுக்கு இந்தியாவில பல்வேறு பகுதிகளில் இருந்து பிரயாகராஜுக்கு மக்கள் வருவாங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு மக்கள் வருவாங்க. எவ்வளவு பேர் தெரியுமா, நாற்பது கோடி பேர் இந்த மகா கும்பமேளாவில் கலந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு yogi ஆதித்யநாத் சொல்லியிருக்காரு. ஸோ இதன் காரணமாக நாங்கள் என்ன டார்கெட்டை வச்சிருக்கோம்னா, ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் வருவாயை ஈட்ட நாங்கள் இலக்கு வச்சிருக்கோம். இந்த மகா கும்பமேளா மூலமாக ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் வருவாய் ஈட்ட டார்கெட் வச்சிருக்கோம் அப்படின்னு yogi ஆதித்யநாத் சொல்லியிருக்காரு. இப்போ பாஜக பார்த்தீங்கன்னா இதை ஷேர் பண்ணி திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. திமுக கவர்மெண்ட் என்ன சொன்னாங்க, இந்த வருஷம் போன வருஷம் டாஸ்மாக் மூலமாக மது விற்பனை நாற்பத்தி ஐயாயிரம் கோடி, இந்த வருஷம் ஐம்பதாயிரம் கோடியாக உயர்த்த ஐம்பதாயிரம் கோடியாக உயரும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் தரப்பு சொன்னாங்க. அப்போ டாஸ்மாக் வருமானத்தை உயர்த்த டார்கெட் செட் செட் பண்ணா அது திராவிட மாடல். புனித ஒரு நிகழ்ச்சி நடத்தி அது மூலமாக ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்படும் அப்படின்னு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணா அது தேசிய மாடல் அப்படின்னு பாஜகவினர் சொல்ல, இப்ப திமுக பாஜக இடையே பெரிய பஞ்சாயத்து வெடிச்சிருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உத்தரப்பிரதேசத்தில் பிரயாகராஜில் மகா கும்பமேளாவை நடத்த நாலாயிரம் கோடி ரூபாய் செலவாகும் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு வருவாய் ஈட்டப்படும் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.